பரிசுத்த வேதாகமம், ஹோலி பைபிள். இன்றைய வசனம்: சாட்சி ஆகமத்தைக் கட்டி என் சீஷருக்குள்ளே வேதத்தை முத்திரையிடு என்றார். ஏசாயா 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
Today's verse. Bind up the testimony, seal the law among my disciples. Isaiah chapter 8, verse 16.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். அநாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்தவரே ஸ்தோத்திரம். காருண்யத்தை இடைகட்டினவரே ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலே கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு பிரவாகித்து வந்து உம்மை முகமுகமாக தரிசித்து உம்மோடு பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் தேவாதி தேவன் கேட்ட தயவுக்காக நன்றி. மற்றவர்களுக்காக ஏறெடுக்கப்பட்ட ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் பிதாவாகிய தேவன் கேட்டு பதில் கொடுத்தீங்களே ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட இந்த ஜீவனுள்ள வார்த்தையை ஏசாயா தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்ட புஸ்தகத்திலிருந்து 8ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனத்தை வாசிக்க கேட்டோம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவாதி தேவன் இன்றைக்கு ஒரு விசை ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அன்று ஏசாயா தீர்க்கதரிசிக்கு தேவனாகிய கர்த்தர் முத்திரை இடு என்று சொன்னீங்களே ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, வேதத்திலுள்ள கட்டளைகளை சாட்சியின் ஆகமங்களாக ஆண்டவரே அதை இன்றைக்கு நாங்கள் வாசிக்கத்தக்க புரிந்து கொள்ளத்தக்க அன்றைக்கு நீங்க முத்திரையிட்ட அதே வார்த்தையை ஆண்டவரே உம்முடைய சீஷர்களுக்கு தேவாதி தேவன் அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உணர்வுள்ள ஆவியாகிய பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து அவர்கள் மூலமாக அந்த வார்த்தையை நாங்கள் எவ்விதமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு நிருபங்களாக எழுதப்பட்ட ஒவ்வொரு காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் தேவாதி தேவன் ஆண்டவரே அப்பா அந்த கட்டளைகள் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே எங்கள் முற்பிதாக்களும் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருத்தரும் எவ்விதமாக அதை நிறைவேற்றினார்கள் என்று சொல்லி நாங்கள் காண்கிறோம் ஆண்டவரே அப்பா. அவர்கள் ஜீவியத்திலே தேவனை மகிமைப்படுத்தினார்கள் ஆண்டவரே. விசுவாசத்தை கொண்டு ஆபிரகாம் மூலமாக தேவனாய கர்த்தர் கற்றுக்கொள்ள கிருபை கொடுத்தீங்க ஆண்டவரே. பரிசுத்தத்தை குறித்து யோசேப்பின் மூலமாக தேவனாய கர்த்தர் கற்றுக்கொள்ள கிருபை தந்தீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர் என்று புரிந்து கொள்ள இன்றைக்கு கிருபை தந்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் வியாபாரிகளும் வேலை ஸ்தலத்திலே எந்தெந்த இடத்துல இருக்கிறார்களோ படிக்கிற பிள்ளைகள் உண்டு, ஒவ்வொருத்தருக்கும் தேவாதி தேவன் ஆண்டவரே அப்பா உம்முடைய சாட்சியின் ஆகமத்திலிருந்த தகப்பனே அப்பா விசுவாசத்தை கொண்டு ஆண்டவரே அப்பா பரிசுத்தத்தை கொண்டு ஆண்டவரே எங்களை நீதிமான்களாக்கின தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இது எங்களால் உண்டான காரியம் அல்ல. தேவன் கொடுத்த இந்த ஈவை எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஒருவேளை யாராகிலும் புதிதாக இணைந்திருப்பார்களானால் என் தேவன் அவர்களுக்கும் இந்த ஈவை கொடுத்து ஆண்டவரை ரட்சித்து அந்த ஆத்துமாக்களின் பேர்களும் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, எங்கள் முற்பிதாக்கள் எவ்விதமாய் நடந்தார்களோ கர்த்தருக்குள் அந்த காரியத்தை இந்த நாளிலே தேவாதி தேவன் இன்றைக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்ததற்காக நன்றி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் அதை கொடுத்தீங்களே ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீதியை எங்களுக்கு கொடுத்து அந்த நீதியில் நடக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே, ஸ்தோத்திரம். வழி இதுவே நடவுகள் சொல்லுகிற வார்த்தையை நாங்கள் கேட்டு நடக்க எனக்கு உதவி செய்ய போவதற்காக நன்றி. ஒவ்வொருத்தரும் தேவனை தங்கள் வேலை ஸ்தலத்திலே, தங்கள் வியாபார ஸ்தலத்திலே, படிப்பிலே மகிமைப்படுத்த போகிறார்கள். உன் ஞானத்திலே ஒருவன் குறைவாய் இருந்தால் என்னை நோக்கி கேட்க கடவன் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுத்து, பலனை கொடுத்து, அறிவை கொடுத்து நடக்கக்கூடிய வழியை காண்பித்து கொடுக்கும்படி தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இரட்சகரும் மீட்பருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் ஒவ்வொருத்தரோடும் தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have committed and united together in your mighty presence to give thanks for all that you have done today. Lord, we have given the supplications that you have answered them. Today you have given us the precious word that we have heard the reading in the book of the prophet Isaiah chapter 8 and verse 16. Yes, Lord, you are reminding us one thing, that the testimony, the law that has been sealed by God for the purpose to be declared to the disciples through the Holy Spirit, why it has been given and why it has been written. Yes, Lord, today that same Holy Spirit is residing in us. He is going to lead us and guide us as we read the Word of God, the commandments that you have given to us. These commandments is leading us to do the divine fulfillment of God in our lives. And the testimony that the father Abraham Moses, Joseph, and the saints of God who have walked in the path of holiness, faith, righteousness, wisdom that you have shown through them. Lord, we commit each and every one who have been assembled here. The wisdom, the holiness, and righteousness has been given by God to us freely without any thing that we have done. Lord, we commit ourselves to walk in the path of righteousness that God has kept in front of us, to fulfill that for the glory and kingdom of God. Lord, those who are children who have been studying, help them and give them the wisdom, the knowledge to know who God is and to live a life to glorify God in their action, thoughts and deeds. Those who are in the work, Lord, give them the wisdom and knowledge to glorify God through the work they are doing today. And in the business, Lord, give them the prudent heart and give them the heart filled with wisdom to serve God in whatever the business they are doing. We commit each and every one. In the name of our Lord and Savior Jesus Christ we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and every one who are assembled here and the new members joining until the coming of Lord Jesus Christ. Amen.